வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது சுக்கு மல்லி ரசம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது சுக்கு மல்லி ரசம். அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். அடுத்தது இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாம். அடுத்தது தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து கொஞ்சம் பெரிய துண்டங்களாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த புளி தண்ணியில் இந்த தக்காளி கொஞ்சம் வெந்துட்டுருக்கட்டும். மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், ரெண்டையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். துவரம் பருப்பு ஒரு 1/4 கப் எடுத்து நல்லா குழைய வேக வச்சு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கிறேன். அதையும் இந்த கொதிக்கிற புளி தண்ணியில் சேர்த்துட்டேன். கருவேப்பிலை ஒரு அரைக்கு கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். இந்த ரசத்தில் நான் சேர்க்க போகிறது ராஜம் சுக்கு மல்லி காஃபி, அதாவது ராஜம் சுக்கு மல்லி பவுடர், இதுதான் சேர்க்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வெல்லம் இருக்குது, சுக்கு இருக்குது, மல்லி, மிளகு, திப்பிலி, நன்னாரி, அதிமதுரம், அஸ்வகந்தா, சித்திரத்தை, மஞ்சள் பொடி, அப்புறம் வெந்தயம், இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே உடம்பு வலியாக இருந்தால், ஜலதோஷம் பிடிச்சிருந்தா, இருமலாக இருந்தால் அதுக்கு சாப்பிடக்கூடிய மருந்து பொருட்கள், அதே சமயம் உணவுப் பொருட்கள். இது பெய்டு ப்ரமோஷன் கிடையாது, நான் யூஸ் பண்ணுறதை உங்களுக்கு காமிக்கிறேன். சாதாரணமாக இந்த குளிர்காலத்தில் குழந்தைங்களுக்கு இதை போட்டு கஷாயம் கொடுக்கலான்னா குழந்தைங்க அதை கஷாயத்தை குடிக்க மாட்டாங்க. ரசமாக வைக்கலாம். சாதத்தை நல்லா குழைய வேக வச்சு சுட சுட சாதத்தில் சூடான இந்த ரசத்தை ஊற்றி நல்லா கரைச்சி கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஜலதோஷம் இருமலுக்கு நல்லா இது அது சரியாகிறதுக்கு இது நல்லா உதவியாக இருக்கும். ரசம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த பருப்பு தண்ணி, தக்காளி, புளி தண்ணியெல்லாம். இந்த பொடி சுக்குமல்லி பவுடர் 2 டீஸ்பூன் எடுத்து இதில் போடுறேன். மிளகும் சீரகமும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தது, அதையும் இதில் நல்லா சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி கீழே இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் சீரகமும் இதில் தாளிச்சிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி இதோடு சேர்த்து வதக்கிடலாம்.
தாளித்ததை இந்த ரசத்தில் சேர்த்துடலாம். நல்லா கம கமன்னு வாசனையாக சுவையான சுக்கு மல்லி ரசம் ரெடி ஆயிடுச்சு. குளிர்காலத்தில் பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் இதை சாதத்தில் சேர்த்து கலந்து கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.